11.1.2025 கூடார வல்லி. அது மட்டும் இல்லை, மார்கழி மாசத்தோட சனி மகா பிரதோஷம் அன்று வருது. அதனால் அந்த நாளில் இந்த 5 பொருட்களை கோவிலுக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பண வரவு உங்களுக்கு தாறுமாறாக சேரும். திருமணம் ஆகாதவர்கள் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா திருமணமாகும். குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த 5 பொருட்களும் மிக முக்கியமாக ஜோதிட ரீதியாகவும் சொல்லப்பட்டுள்ளது. மற்றபடி நம்ம சாஸ்திரத்துல முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. அது என்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கூடாரவல்லியோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கூடாரவல்லின்னு ஏன் பேர் வந்தது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அந்த பொருட்களை கொடுப்பதற்கான காரணம் நமக்கு புரியும். ஆண்டாள் 26 நாள் நல்லா கடுமையாக விரதம் இருந்து மார்கழி மாசத்தோட 27வது நாளில் கண்ணனை நினச்சி கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தன்னை அப்படின்னு பாடல் வரும். அந்த பாடலை பாடுறாங்க. அதில் கூடாரை அப்படின்னு வருது பார்த்தீங்களா? அதனால தான் இந்த நாளுக்கு கூடார வல்லி என்று பேர். கூடாரை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிற இதையும் தெரிஞ்சுக்கலாம். கூடாரை கூட வைக்கும் இந்த திருநாளில் இந்த பாடலை பாடி ஆண்டாளையும் அரங்கனையும் துதித்தால் வரன் கூடாத மகளிருக்கு கூட நல்ல இடம் கிடைக்கும் அப்படிங்கிறது சத்தியமான வாக்கு. அதனால் இந்த கூடார வல்லியில விரதம் இருக்கணும். இந்த கூடாரை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வெறுப்பவர், விலகி சென்றவர் அப்படின்னு அர்த்தம். கருத்து வேறுபாடு கொண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே யாராவது டைவர்ஸ் வரையும் போனவங்க, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையால் உங்களை வெறுக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த நாட்களில் அவங்கள நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த காரியத்தை செஞ்சீங்க அப்படின்னா, வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க உங்களோட சேருவாங்க. உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லோரையுமே விரும்ப செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டது இந்த கூடார வல்லி தினம். இந்த கூடார வல்லி தினத்துல இந்த பொருட்களை வாங்கி கொடுத்து நீங்க கண்ணனை நினைச்சு விரதம் இருந்தீங்க அப்படின்னா சண்டை போட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய கணவன் மனைவி கூடவும், அது மட்டும் இல்லை வேலை காரணமாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வேற வேற ஊர்ல இருப்பாங்க. அவங்க ஒன்னா ஒரே ஊர்ல வசிக்கணும்னு நினைப்பாங்க, அவங்களால முடியாம இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு வழி கிடைக்கும். வியாபாரத்துல பிரச்சனை தரும் கூட்டாளிகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களும் உங்களுக்கு இணக்கமாக இருக்கிறதுக்கும், உங்களை வெறுக்கக்கூடியவர்கள் பகைவர்களாக இருந்தாலும் சரி அவங்களும் உங்ககிட்ட நட்பு பாராட்டவும் இந்த ஆண்டாளை நினச்சி நம்ம இந்த நாட்களில் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு பணவரவு வேணும், நல்ல பணம் கையில் நிறைய சேரணும், வீட்டில் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பொருட்களை நீங்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். கூடாரவல்லி தினத்திலேயே அக்கார வடிசல் அப்படின்னு நெய் ஒழுகக்கூடிய சர்க்கரை பொங்கலை கண்ணனுக்கு அமுதாக படைத்து அதற்கப்புறம்தான் ஆண்டாள் 26 நாள் கடுமையாக விரதம் இருந்து நோன்பை முடித்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த நாளில் தான் அரங்கன் ஆண்டாளை ஏற்றுக்கொண்டு வரம் கொடுத்த நாளாக சொல்லுவாங்க. 26 நாள் கடுமையாக விரதம் இருந்து இந்த பாடலை பாடி கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தன்னை அப்படின்னு அந்த பாடலை பாடுனனால அதற்கு பிறகுதான் அரங்கன் வந்து ஆண்டாளை ஏற்றுக்கொண்டதாக வரமளித்ததாக சொல்லக்கூடிய திருநாள் தான் இந்த திருநாள். இந்த பாடலை கேட்டு கோவிந்தன் வந்து உடனே மயங்கி ஆண்டாளை வந்து திருவரங்கத்துல மணந்து கொள்வதாக வாக்களித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை மகத்தான பொன்னாள் இந்த கூடாரவல்லின்னு பாருங்க. அதனால தான் இப்பவும் பார்த்தீங்கன்னா அக்கார வடிசல் அப்படிங்கக்கூடிய நெய் ஒழுகக்கூடிய சர்க்கரை பொங்கல், அதை வந்து நம்ம பால்லையே வேக வைக்கிறது, அதை வந்து கோவிலில் வந்து நெய்வேத்தியமாக வைப்பாங்க. இதுக்கு இந்த காரணம் மட்டும் இல்லை, ஆண்டாளுக்கும் அரங்கனுக்கும் உள்ள தொடர்பு மட்டும் இல்லை, ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னாலும் இந்த கூடாரவல்லியோட சிறப்பு உணவான இந்த அக்கார வடிசலுக்கும் குருவும் சுக்கிரனும் தான் காரகம். குருவும் சுக்கிரனும் ஜோதிடத்துல வந்து சுப கிரகம்னு சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்துட்டாவே வாழ்க்கையில கூடாதது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணம், குழந்தை பேரு, வசதி வாய்ப்பு, மகிழ்ச்சியான வாழ்க்கை எது அமையணும்னாலும் சொல்லுவாங்கல்ல, அவனுக்கு அடிச்சதுடா சுக்கிர தசை அப்படிம்பாங்கல்ல, அந்த சுக்கிரனும் குருவும் தான் முக்கியம். அவனுக்கு குரு தசை வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதனால இந்த குருவோட சுக்கிரனோட முக்கியமான பொருட்களை நம்ம அன்னைக்கு கொடுக்கணும். நெய் மற்றும் இனிப்பின் காரகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். சுவையான இனிப்பு உணவிற்கு சுக்கிரனும் காரகர்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த அக்கார வடிசலை வந்து இன்றைய நாளில் நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் நாளே வாங்கி கொடுத்தாலும் சரி, அன்றைய தினம் வாங்கி கொடுத்தாலும் சரி, அதாவது சின்ன சின்ன கோவில் இருக்கும்ல, நெய்வேத்தியத்துக்கு கூட சாமிக்கு படைக்க முடியாத எத்தனையோ கோவில்கள் இருக்கும்ல, அந்த கோவிலுக்கு நீங்கள் அரிசி, பருப்பு, நெய், வெல்லம் இந்த பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த பொருட்களை என்ன நினச்சிக்கிட்டு அந்த கோவிலுக்கு வாங்கி கொடுக்குறீங்களோ அது கூடிய சீக்கிரம் நல்லபடியாக உங்களுடைய வேண்டுதல் வந்து பலிக்கும். ஆண்டாளுக்கு புடவை வாங்கி உங்களால் வசதி வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கொடுங்க. நிறைய பேர் இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், ப்ளவுஸ் பிட்டு, அப்புறம் வளையல் இதெல்லாம் வந்து வாங்கி கொடுப்பாங்க கோவிலில். இந்த கூடாரவல்லி கோவிலில் விசேஷமாக கொண்டாடுற இடத்துல வாங்கி கொடுப்பாங்க. இங்கே ஆண்டாளாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமி தாயாராக இருந்தாலும் சரி, பன்னீர் ரோஜா, அடுத்தது சாமந்தி பூ, மகாலட்சுமிக்கு உகந்த சாமந்தி பூ, அடுத்தது சூடி கொடுத்த சுடர்கொடி அல்லவா ஆண்டாள், அதனால் அந்த ஆண்டாளுக்கு முல்லைப்பூ கொண்டுட்டு போய் வாங்கிட்டு போய் கொடுங்க. மகாலட்சுமிக்கு உகந்த 108 பொருட்களில் ஒன்று தான் தாமரை. இந்த தாமரையை மறக்காம வந்து மகாலட்சுமி தாயாரோ இல்லை ஆண்டாளோ எந்த சன்னதி உங்கள் பக்கத்தில் இருக்கோ அங்கே போய் இந்த பூவை வாங்கி கொடுங்க. மாங்கல்ய பலம் கொடுப்பாள். அதே மாதிரி திருமணமாகாதவர்களுக்கு மாங்கல்ய வரம் தருவாள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.